Oh dear cricket lovers, warm welcome to all. இன்னைக்கு டே த்ரீக்கான தேர்டு QUARTER FINAL MATCH யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா Dream Eleven C C versus C B C C. ரெண்டு டீமுமே அவங்களோட மூணு ரவுண்டு மேட்சையும் வின் பண்ணி QUARTER FINALக்குள்ளே என்ட்ரு ஆயிருக்காங்க. ரெண்டு டீமுக்குமே நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இந்த மேட்சை வின் பண்ணி நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு போகிறதுக்கு ட்ரீம் லெவன் சிசிலேருந்து ரெண்டு பேட்ஸ்மேனும் ஸ்ட்ரைக்கில் வந்துட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் நவீன் இருப்பார், நான் ஸ்ட்ரைக்கில் அரவிந்த் இருப்பார். இந்த மேட்சுக்கும் சேம் ஃபார்மேட் தான். ஏழு புள்ளி நாலு ஓவர் மேட்ச், நாற்பத்தி ஆறு பால் மேட்ச். அஞ்சு பவுலர் கண்டிப்பாக யூஸ் பண்ணி ஆகணும். மூணு பவுலர் ரெண்டு ரெண்டு ஓவர் போட்டுக்கலாம், ரெண்டு பவுலர் ஒரு ஒரு ஓவர் போடணும். இந்த மேட்சை ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக பவுலர் வினோத் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. Right arm bowler over the விக்கெட்லேருந்து. Here we go, first ball of the match. Ah first பாலே நல்லா லைன் இங்கே பீட்டன். நல்லா லைனில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. கோல்டன் பாலாக டாட் பாலாக போட்டிருக்காரு bowler Vinod. Ball number two, Vinod to Naveen. இந்த பால் ஃபுல்லாக வந்தார், லாங் ஆஃப்ல போயிட்டு இருக்கு. சான்ஸ் ஃபார் ஒன் பிச்சில் பம்ப் ஆகி பவுண்டரிங்க. நவீன் அவர் ஃபேஸ் பண்ணுற ரெண்டாவது பால ஒரு பவுண்டரி எடுத்துகிட்டு வந்திருக்காரு. இந்த இன்னிங்ஸில் வர ஃபர்ஸ்ட் பவுண்டரி நவீன் பேட்லேருந்து வந்திருக்கு. ஒரு நாலு ரன் அவர் டீம் ஸ்கோர் போர்டில் ஆட் ஆகுது. Great shot. Ball number four. இந்த பால் ஃபுல்லராக வந்தார், பாயிண்ட்ல ஒரு சிங்கிளாக மாற்றுறாங்க. நான் ஸ்ட்ரைக்கில் இந்த பேட்ஸ்மேன் அரவிந்த் இப்போ ஸ்ட்ரைக் வந்திருக்காரு. அரவிந்த் ஃபேஸ் பண்ணுற first ball, ball number five. Good ball. New பேட்ஸ்மேனுக்கு நல்லா லைனில் போட்டிருக்காரு. இங்கே beaten. Last ball of the first over. இந்த பால் லாங் ஆன் திசையில் ஒரு சிங்கிளாக மாற்றுறாங்க. சான்ஸ் ஃபார் ரெண்டு ரன்னான்னு பார்த்தா மிஸ்ஃபீல்ட்னால இங்கே ரெண்டாவது ரன் ஈஸியாக ஓடிட்டு இருக்காங்க. ஈஸி டூ ரன்ஸ் கிடைக்குது ட்ரீம் லெவன் சிசி பால்ல. இந்த ரெண்டு ரனோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. இங்கே முதல் ஓவர் முடிவில் Dream Eleven C C seven for no loss ஆடி இருக்காங்க. பாலர் ராகுல் வந்திருக்காரு. இவர் தான் ரவுண்ட் த்ரீ மேட்ச்ல அவங்க டீமை வின்னிங் எடுத்துட்டு போனார். கடைசி ஆறு பாலுக்கு பதினாறு ரன் வேணுங்கிற நிலைமையில லாஸ்ட் ஓவரில் நல்லா அதிரடியாக ஆடி அவங்க மேட்சை வின் பண்ண வச்சிருந்தாரு. இப்போ அவர் ரெண்டாவது ஓவர் போட வந்திருக்காரு. Right hand bowler over the விக்கெட்லேருந்து first one ராகுல் டு நவீன். ஆ ஃபர்ஸ்ட் பாலே நல்லா லைன், இங்கே பீட்டன். ராகுல் வந்து நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு அவரோட ஓவரை. பால் நம்பர் டூ, இங்கே நல்லா கட் ஷாட். தேர்ட் மேன் ரீஜனில் ஒரு சிங்கிளாக மாற்றுறாங்க. பால் நம்பர் ஃபோர், அங்கே க்ளீன் போல்டுங்க. ஸ்டம்பை நாக் பண்ணிட்டு போயிருக்கு. இங்கே ஃபர்ஸ்ட் பிரேக் த்ரூ கொடுக்காரு பவுலர் ராகுல். இங்கே ஃபர்ஸ்ட் ஒன்று லாஸ் பண்ணுறாங்க Dream Eleven C C. After first wicket loss ஸ்ட்ரைக்கில் new batsman left hand batsman Kannan வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலு ஏன் இங்கே ஏஜ் கையில் பட்டு கீழே விழுந்திருக்கு. இங்கே கீப்பர் போர்டில் எரிஞ்சாரு, போர்டில் பட்டு இங்கே பின்னாடி போயிருக்கீங்க. ரெண்டு ரன். இந்த பால ரெண்டு ரன் கவுண்ட் ஆகுது. கண்ணன் வந்தோடனே அவருக்கு ரெண்டு ரனோட அவர் இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுறாரு. At the end of the second over Dream Eleven C C eleven for one ஆடி இருக்காங்க. கடைசி ஓவர் போட்ட ராகுல் நாலு ரன் போட்டு கொடுத்துட்டு போயிருக்காரு. தேர்ட் ஓவர் போட பாலர் நவீன் வந்திருக்காரு. Right arm bowler around the கார்ட்லேருந்து நவீன் to Naveen. இங்கே ஃபர்ஸ்ட் ஒன் ஆ ஃபர்ஸ்ட் பாலே இங்கே டிஃபென்ஸ் போய் ஒரு சிங்கிளாக மாற்றுறாரு. Ball number two Naveen to Kannan. இந்த பால் பைஸில் ஒரு சிங்கிளாக மாற்றுறாங்க. ரன் அவுட்டான்னு பார்த்தா அங்கே பவுலர் மிஸ் பண்ணிட்டாரு. இங்கே பைஸில் ஈஸி சிங்கிள்ஸ் கிடைக்குது ட்ரீம் லெவன் சிசி பாலில். ஃபர்ஸ்ட் ரெண்டு பாலில் பேக் டு பேக் சிங்கிள்ஸாக ரொட்டேட் பண்ணியிருக்காங்க Dream Eleven C C. Ball number three பெரிய ஷாட்டுக்கான அட்டம்ப்ட். அங்கே மிட் விக்கெட்டில் ஒரு சிங்கிளாக மாற்றுறாங்க. மிஸ்ஃபீல்ட்னால ரெண்டாவது ரன் மாற்றுவாங்களான்னு பார்த்தா இல்லைங்க, ஒரு சிங்கிளோட ஸ்டாப் பண்ணுறாங்க. பால் நம்பர் ஃபைவ் ஸ்லாட்டில் விழுந்த பால் கோஸ் ஃபார் மேக்ஸிமம். இந்த இன்னிங்ஸில் வர ஃபர்ஸ்ட் மேக்ஸிமம் நவீன் பேட்லேருந்து வந்திருக்கு. ஒரு மைட்டி ஹிட். ஒரு ஆறு ரன் ஏட் பண்ணுறாரு அவர் டீம் ஸ்கோர் போர்டில். Last ball of the third over. இந்த பால் ஷார்ட் பிச் பாலாக போட்டார். மிட் விக்கெட்டில் ஒரு சிங்கிளாக மாற்றுறாங்க. தேர்ட் ஓவர் போட்ட நவீன் பதினோரு ரன் கன்சைட் பண்ணிட்டு போயிருக்காரு. At the end of the third over Dream Eleven C C twenty two for one ஆடி இருக்காங்க. நாலாவது ஓவர் போட்ட பால் ராகுல் வந்திருந்தார். First ball wide, again re ball. அவருக்கான ரெண்டாவது ஓவர் இங்கே ஃபர்ஸ்ட் பாலே டாட். பால் நம்பர் டூ இந்த பால் கவுக்கான ரீஜனில் போயிட்டுருக்கு. இங்கே ஒரு சிங்கிள். லாஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாரு. அகைன் ரீபால் வரும். குட் பால். இங்கே பைஸில் போயிட்டுருக்கு. கீப்பர் மிஸ் பண்ணதுனால இங்கே ஒரு சிங்கிளாக மாற்றுறாங்க. பைஸில் ஒரு சிங்கிள் ஆட் ஆகுது ட்ரீம் லெவன் சிசி பாலில். நெக்ஸ்ட் ஒன் ராகுல் டு நவீன். இங்கே நல்லா ஸ்லைஸ் பண்ணி விட்டுருக்காரு. கேப்பில் போயிட்டுருக்கு. இங்கே நல்லா ஸ்டாப். இங்கே ஒரு சிங்கிள். பேக் டு பேக் சிங்கிள்ஸாக ரொட்டேட் பண்ணியிருக்காங்க Dream Eleven C C. Last ball of the fourth over. Good shot. இங்கே லாங் ஆனில் ஒரு சிங்கிளாக மாற்றுறாரு பேட்ஸ்மேன் கண்ணன். இந்த சிங்கிளோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the fourth over Dream Eleven C C twenty eight for one ஆடி இருக்காங்க. ரெண்டு ஓவர் போட்ட ராகுல் பத்து ரன் மட்டுமே கன்சிட் பண்ணிட்டு போயிருக்காரு. அஞ்சாவது ஓவர் போட்ட பாலர் வினோத் வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது ஓவர் இங்கே ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே இன்சைட் எஜ்ஜில் வந்திருக்கு. சான்ஸ் ஃபார் ரன் அவுட்டான்னு பார்த்தா இங்கே ரன் அவுட்டுங்க. ரன் அவுட் மூலியமா செகண்ட் ஒன்று லாஸ் பண்ணுறாங்க Dream Eleven C C. After the விக்கெட்டில் ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் ராஜேஷ் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் வினோத் டு ராஜேஷ். இங்கே ஃபர்ஸ்ட் பாலு ஒரு டாப் எஜ்ஜில் போயிட்டுருக்கு. சான்ஸ் ஃபார் கையில் பட்டு கீழே விழுந்துருக்குங்க. இங்கே ஒரு சிங்கிள் மட்டும்தான் ஓடி இருக்காங்க. பால் நம்பர் த்ரீ ஆ இங்கே நேருக்கு நேரம் வச்சிருக்காரு. லாங் ஆஃபில் ஒரு சிங்கிள். இங்கே பேக் டு பேக் சிங்கிள்ஸாக ரொட்டேட் பண்ணியிருக்காங்க Dream Eleven C C. Ball number five அங்கே இன்சைட் எட்ஜில் போயிட்டுருக்கு. விக்கெட்டில் ஒரு single. Running bit with wicket சூப்பராக ரன் ஓடிட்டு இருக்காங்க ட்ரீம் லெவன் சிசி. இங்கே quick single. Last ball of the fifth over. ஸ்லாட்டில் விழுந்த பால் கோஸ் ஃபார் இங்கே ஒரு டெரிஃபிக் ஷாட். இங்கே ஒரு மேக்ஸிமம். நவீன் கிளியர் பண்ணுற ரெண்டாவது மேக்ஸிமம். இந்த ஓவரை சிக்ஸோட முடிக்கிறாரு batsman Naveen. At the end of the fifth over thirty seven for two ஆடி இருக்காங்க ட்ரீம் லெவன் சிசி. ரெண்டு ஓவர் போட்ட வினோத் பதினாறு ரன் போட்டு கொடுத்துட்டு போயிருக்காரு. ஆறாவது ஓவர் போட்ட பாலர் விக்கி வந்திருக்காரு. அவர் போட்ட ஃபர்ஸ்ட் பாலே wide, again re ball. Good ball. இங்கே பீட்டன். பால் நம்பர் டூ ஆ இங்கே எட்ஜில் போயிட்டு இருக்கு. Chance for good stop. விக்கெட்டில் ஒரு சிங்கிள் மட்டும் ஓடி இருக்காங்க. Ball number three Vicky to Naveen. இந்த பால் மிட் விக்கெட்டில் போயிட்டு இருக்கு. ஒன் பிச்சில் ஃபீல்டர் கைக்கு போயிருக்கு. இங்கே ஒரு சிங்கிள், பேக் டு பேக் சிங்கிள்ஸாக ரொட்டேட் பண்ணியிருக்காங்க. இங்கே good stop. Next one Vicky to Rajesh. ஆ ஸ்லாட்ல இருந்த ball good shot goes for இங்கே ஒரு டெரிஃபிக் மேக்ஸிமம் எடுத்துட்டு வரார் பேட்ஸ்மேன் ராஜேஷ். அவர் பேட்லேருந்து first maximum. Dream Eleven C C பார்க்குறோம், லூஸ் பால்ஸ் மட்டுமே வெளியே அனுப்புகிறாங்க. மற்றபடி சிங்கிள்ஸாக ரொட்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா சைன் தெரியுது அவங்க கிட்ட இருந்து. நெக்ஸ்ட் ஒன் அவங்க ஷார்ட்ல மிஸ் கனெக்ஷன், ஹைட்டு மட்டுமே போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை. கேட்சான்னு பார்த்தா கேட்சை மிஸ் பண்ணிட்டாங்க. இங்கே சிக்ஸ் அடிச்ச பேட்ஸ்மேனுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்குறாங்க. இந்த பாலை ஒரு சிங்கிள் மட்டும் ஓடி இருக்காங்க. Last ball of the sixth over. ஸ்லாட்ல விழுந்தாரு. இந்த பாலும் த்ரூ the லைன்ல ஒரு மேக்ஸிமம். லாஸ்ட் ரெண்டு ஓவருமே கடைசி பாலை சிக்ஸ் மேக்ஸிமமாக கன்வெர்ட் பண்ணியிருக்காரு பேட்ஸ்மேன் நவீன். அவர் கிளியர் பண்ற மூணாவது மேக்ஸிமம். இப்போ வரைக்கும் தேர்ட்டி ப்ளஸ் ஸ்கோரில் ஆடிட்டு இருக்காரு. அதில் மூணு மேக்ஸிமம், ஒரு பவுண்டரி. ஏழாவது ஓவர் போட பாலர் கார்த்தி வந்திருக்காரு. Karthi to Rajesh first one. Good ball into the body வந்திருக்கு. இங்கே டாட். பால் நம்பர் த்ரீ. அவங்க ஷார்ட்டை misconnection, chance for no man's லேண்டில் விழுந்திருக்கு. இங்கே விக்கெட்டில் ஒரு சிங்கிள் மட்டும்தான் ஓடி இருக்காங்க. Ball number four Karthi to Naveen. அது ஸ்லாட்டில் விழுந்த பால் தான். இங்கே லாங் ஆன் திசையில் ஒரு சிங்கிளாக மாற்றுறாங்க. இங்கே சிங்கிளோட ஸ்டாப் பண்ணுறாங்க. மிஸ்ஃபீல்ட்னால ரெண்டாவது ரன் ஓடிட்டு இருக்காங்க. ஆ நல்ல கால் ரெண்டு பேட்ஸ்மேனுக்கு இடையில. இந்த பால் ரெண்டு ரன் ஆகுது. நெக்ஸ்ட் ஒன் அவங்க ஷார்ட் பிச் பால் அங்கே மிட் விக்கெட்டில் ஒரு சிங்கிளாக மாற்றுறாங்க. Last ball of the seventh over. அவங்க ஷார்ட்டில் மிஸ் கனெக்ஷன். இங்கே ரெண்டு ரனுக்காக அட்டம் இருக்கு. ஈஸி டூ ரன்ஸ் கிடைக்குமான்னு பார்த்தா ஆ ரன்னிங்கில் குயிக்காக இருக்காங்க. அங்கே ரன் அவுட்டுங்க. இங்கே நவீன் அவரோட விக்கெட்டை விடுறாரு. இங்கே பெரிய பேட்ஸ்மேனோட விக்கெட்டை ரன் அவுட் மூலியமாக எடுக்கிறாங்க C B C C. At the end of the seventh over Dream Eleven C C fifty eight for three ஆடி இருக்காங்க. ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் பென்னி வந்திருக்காரு. இந்த இன்னிங்ஸில் கடைசி நாலு பால் போட பாலர் நவீன் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நாலு பால்ல ஒரு ரெண்டு ஃபோர் வந்தால் மட்டுமே பெரிய டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ண முடியும். இங்கே first one Naveen to Benny. அங்கே இன்டூ the பாடி வந்திருக்கு. இங்கே டாட். ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலாக போட்டிருக்காரு பாலர் நவீன். பால் நம்பர் டூ. அங்கே க்ளீன் போல்டுங்க. நியூ பேட்ஸ்மேன் வந்த உடனே ஃபர்ஸ்ட் பால் டாட்டா போட்டார். செகண்ட் பால் ஃபுல்லராக வந்தார். இங்கே ஃபுல்லராக வந்ததுனால கில்லி காலியாக இருக்குது. ஃபோர்த் ஒன்று லாஸ் பண்ணுறாங்க Dream Eleven C C. After the விக்கெட்டில் ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் செல்வா வந்திருந்தார். அவருக்கு போட்ட first ball wide, again re ball. அங்கே கவுக்கனர் ரீஜனில் அடிச்சிருக்காரு. இங்கே விக்கெட்டில் ஒரு சிங்கிள் மட்டும் ஓடுறாங்க. அங்கே மிஸ்ஃபீல்ட்னால இங்கே ரெண்டாவது ரன் ஓடிட்டு இருக்காங்க. ஈஸி டூ ரன்ஸ் கிடைக்குது ட்ரீம் லெவன் சிசி போர்டில். Last ball of the first innings. பெரிய ஷாட்டுங்க. இங்கே மேக்ஸிமம் த்ரூ the லைன்ல அடிச்சிருக்காரு. மேக்ஸிமமோட இந்த இன்னிங்ஸை கம்ப்ளீட் பண்றாரு பேட்ஸ்மேன் செல்வா. இந்த சிக்ஸோட இந்த இன்னிங்ஸ் கம்ப்ளீட் ஆகுது.
At the end of the first innings Dream Eleven C C sixty seven for four ஆடி இருக்காங்க. சிக்ஸ்டி எயிட் ரன்ஸ் வந்து சிபிசிசிக்கு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நாற்பத்தி ஆறு பாலுக்கு அறுபத்தெட்டு ஆடணும். இங்கே எஸ்பெஷலி நவீன் மட்டும் முப்பத்தி அஞ்சு ரன் ஆடிருக்காரு. அதில் மூணு மேக்ஸிமம் ஒரு ஃபோர்னு அடிச்சிருக்காரு. கடைசியில் ஒரு சின்ன கேமியோ செல்வா ஆடிருந்தார். ஒரு ரெண்டு ரன் ஒரு சிக்ஸ்னு எட்டு ரன் எடுத்துட்டு இருந்தாரு. இது கண்டிப்பாக உங்கள் டீமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைசியில் stay tuned for second innings. Welcome back. இங்கே செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் ஆயிருக்கு. செகண்ட் இன்னிங்ஸில் அறுபத்தெட்டு ரன் டார்கெட்டை சேஸ் பண்ணுறதுக்காக விக்கெட்டில் ரெண்டு பேட்ஸ்மேன் வந்துட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் விக்கி இருப்பார், நான் ஸ்ட்ரைக்கில் பிரேம் இருப்பார். ஃபர்ஸ்ட் ஓவர் போட பால் ராஜேஷ் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே கோல்டன் பால். இங்கே ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே டிஃபென்ஸ் போயிருக்காரு. இங்கே டாட் நல்லா லைனில் எடுத்துகிட்டு வந்தார் பவுலர் ராஜேஷ். டாட்டோட இந்த ஃபர்ஸ்ட் பாலை ஸ்டார்ட் பண்ணுறாரு bowler Rajesh. Last ball wide போட்டிருந்தாரு. அகைன் ரீபால் வரணும். அந்த பால் ஃபுல்லாராக வந்தார். பவுலர் கைக்கு அடிச்சிருக்காரு. இங்கே dot. Ball number three good ball. இங்கே பீட்டன். இங்கே தொடர்ந்து மூணு பால் டாட் பாலாக போட்டு பேட்டிங் டீமில் கொஞ்சம் லிட்டரரி ப்ரெஷராக போட்டிருக்காரு பவுலர் ராஜேஷ். நெக்ஸ்ட் ஒன் பவுன்சியாக போட்டார். அங்கே மிட் விக்கெட்டில் ஒரு single. Last ball of the first over. A good ball. இங்கே பீட்டன். இந்த ஓவரில் வெறும் ரெண்டு ரன் மட்டுமே போட்டு கொடுத்துட்டு போயிருக்காரு bowler Rajesh. At the end of the first over C B C C two for no loss ஆடி இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு பவுலர் ராஜேஷ் அவங்க டீமுக்கு. செகண்ட் ஓவர் போட பவுலர் பிரீத்தம் வந்திருக்காரு. Right hand bowler over the wicket வந்து அவரும் நல்லா போடக்கூடிய பவுலர் தான். இங்கே பார்க்கலாம். First one Preetham to Vicky. Good ball. இங்கே பீட்டன். பிரீத்தமும் அவரோட பாலை நல்லா லைனில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. பால் நம்பர் த்ரீ ஸ்லாட்ல வந்த பால் கோஸ் ஃபார். இங்கே ஃபீல்ட் இருக்காரு. நல்லா சேவ். இங்கே ஒரு சிங்கிள். அங்கே அஞ்சு ரன் சேவ் பண்ணி கொடுத்துருக்காரு fielder Benny. Good stop. Ball number four Preetham to Prem. அங்கே ஷார்ட்ல மிஸ்கனெக்ஷன், கேட்ச் ஆக்கான வாய்ப்பு. குட் டேக்கன். இங்கே கண்ணன் சூப்பராக டேக் பண்ணியிருக்காரு. சேஃப் ஹேண்ட்ஸ். இங்கே ஃபர்ஸ்ட் பிரேக் த்ரூ கொடுக்காரு பவுலர் பிரீத்தம். இங்கே ஃபர்ஸ்ட் ஒன்று லாஸ் பண்றாங்க சிபிசிசி. ஆஃப்டர் the விக்கெட்ல ஸ்ட்ரைக்ல நியூ பேட்ஸ்மேன் வினோத் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ற ஃபர்ஸ்ட் பால் இங்கே நல்லா கட் ஷாட். அங்கே தேர்ட் மேன் ரீஜன்ல போயிட்டு இருக்கு. இங்கே விக்கெட்ல ஒரு சிங்கிள் மட்டும் தான் ஓடி இருக்காங்க. இங்கே ரெண்டு ரனுக்காக அட்டம் இருக்கு. இங்கே லேசி த்ரோனால ஈஸியாக ரெண்டு ரன் கம்ப்ளீட் பண்றாங்க சிபிசிசி. நெக்ஸ்ட் ஒன் இங்கே அவுட் சைட் ஆஃப்ல வந்த பாலை லாங் ஆஃப்ல ஒரு சிங்கிளா மாத்துறாங்க. ரெண்டு ரனுக்காக அட்டம் இருக்கு. அங்க ரன் அவுட்டான்னு பார்த்தா அங்க பவுலர் மிஸ் பண்ணிட்டாரு. அதனால இங்க ஒரு single. At the end of the second over six for one ஆடி இருக்காங்க சிபிசிசி. லாஸ்ட் ஓவர் போட்ட பவுலர் பிரீத்தம் நாலு ரன் போட்டு கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. ரெண்டு ஓவருக்கு மூணு ரன் ரன் ரேட்ல தான் ஆடி இருக்காங்க. இனி வர ஓவர்ஸ்லேருந்து கண்டிப்பாக பெரிய ஷாட் ஆடினா மட்டுமே வின்னிங் மார்ஜினுக்கு அவங்க டீமை எடுத்துட்டு போக முடியும். அதை பண்ணுவாங்களான்னு பார்க்கலாம் ரெண்டு பேட்ஸ்மேனும். மூணாவது ஓவர் போட்ட பால் சதீஷ் வந்திருக்காரு. சதீஷ் டு வினோத். இங்கே ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே ஃபுல்லராக வந்தார். லாங் ஆனில் ஒரு சிங்கிளாக மாற்றிருக்காங்க. லாஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாரு. அகைன் ரீபால் வரணும். ஆ இங்கே இன்சைட் எட்ஜில் அவர் பாடியில் பட்டு விக்கெட்ல இருக்கு. இங்கே ஒரு single. Ball number four short pitch ball chance for குட் டேக்கனா பார்த்தா சூப்பராக டேக் பண்ணியிருக்காரு அங்கே ஃபீல்டர் பென்னி. இங்கே செகண்ட் ஒன்னை லாஸ் பண்ணுறாங்க C B C C. After the wicket loss, striking new batsman ராகுல் வந்திருக்காரு. போன மேட்ச்சில் பெரிய இன்னிங்ஸ் ஆடி அவங்க டீமை வின்னிங் மார்ஜினுக்கு எடுத்துகிட்டு போயிருந்தாரு. அதே மாதிரி இன்னிங்ஸ் இந்த மேட்ச்லேயும் தேவைப்படுது. அது பண்ணி கொடுப்பாரான்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் பாலே ஒரு goes for maximum, huge maximum எடுத்துகிட்டு வராரு பேட்ஸ்மேன் ராகுல். அவர் வந்ததுமே அவரோட இன்னிங்ஸை சிக்ஸில் ஆரம்பிக்கிறாரு. ஆறு ரனோட அவரோட அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறாரு பேட்ஸ்மேன் ராகுல். At the end of the third over C B C C fifteen for two ஆடி இருக்காங்க. இன்னும் இருபத்தெட்டு பாலுக்கு ஐம்பத்தி மூணு ஆடணும். நெக்ஸ்ட் ஓவர் போட பால் ராஜேஷ் வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது ஓவர் இன்சைட் எஜ்ஜில் இங்கே ஒரு சிங்கிளாக மாற்றுறாங்க. லாஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாரு. அகைன் ரீபால் வரணும். குட் ஷாட். இங்கே மேக்ஸிமம் ஒரு பெரிய ஆறு எடுத்துகிட்டு வந்திருக்காரு பேட்ஸ்மேன் ராகுல். அவர் கிளியர் பண்ணுற ரெண்டாவது மேக்ஸிமம். ராகுல் வந்ததுமே பெரிய ஷாட்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காரு. கண்டிப்பாக இந்த மேட்ச்லேயும் பெரிய இன்னிங்ஸ் ஆடுவாரான்னு பார்க்கலாம். பால் நம்பர் த்ரீ. இந்த பால் ஃபுல்லராக வந்தார். லாங் ஆனில் ஒரு சிங்கிளாக மாற்றுறாங்க. சான்ஸ் ஃபார் ரெண்டு ரன்னான்னு பார்த்தா இல்லைங்க, ஒரு சிங்கிள் மட்டும்தான். பால் நம்பர் ஃபைவ். இங்கே இன்சைட் எட்ஜில் விக்கெட்லேயே நின்றுருக்கு. இங்கே டாட். இங்கே தொடர்ந்து ரெண்டு பால் டாட் பாலாக போட்டிருக்காரு ball Rajesh. Last ball of the over. Good shot. இங்கே ஒரு கேட்ச்க்கான வாய்ப்பான்னு பார்த்தா ஒன் பிச்சில் ஒரு பவுண்டரி. தேவையான நேரத்தில் ஒரு பவுண்டரி எடுத்துகிட்டு வந்திருக்காரு பேட்ஸ்மேன் விக்கி. இந்த பவுண்டரியோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the fourth over twenty eight for two ஆடி இருக்காங்க சிபிசிசி. இன்னும் இருபத்தி ரெண்டு பாலுக்கு நாற்பது ரன் ஆடணும். நெக்ஸ்ட் ஓவர் போட்ட பால் கண்ணன் வந்திருந்தாரு. அவர் போட்ட first ball wide, again reball வரணும். ஃபர்ஸ்ட் ஒன் கண்ணன் டு ராகுல். லவ்லி லைன். இங்கே பீட்டன். நல்லா ரிதமில் போட்டிருக்காரு bowler Kannan. Ball number two. Good shot, goes for இங்கே ஒரு மேக்ஸிமம் பெரிய ஆறு எடுத்துட்டு வராரு பேட்ஸ்மேன் ராகுல். அவர் கிளியர் பண்ற மூணாவது மேக்ஸிமம். இந்த பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுக்கிறது ட்ரீம் லெவன் சிசிக்கு ரொம்பவுமே முக்கியமாக தேவைப்படுது. பெரிய இன்னிங்ஸ் ஆடிட்டு இருக்காரு. அந்த ரெண்டு விக்கெட்டுக்கு அப்புறமே நல்லா பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணிட்டு இருக்காங்க ரெண்டு பேட்ஸ்மேனும். Ball number two, keeper up டூவில் போயிருக்காரு. குட் ஷாட். இதுவும் நோமன்ஸ் லேண்டில் போயிருக்கு. அங்கே நல்ல ஃபீல்டிங் ஃபீல்டர் பிரீத்தம். இங்கே ஒரு சிங்கிள். அவங்க சிக்ஸுக்கு அப்புறமே நல்ல சென்சிபிளாக சிங்கிள் ஆடி ஆஃப் the mark போயிருக்காரு பேட்ஸ்மேன் ராகுல். Ball number five. Good shot. இங்கே கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா நல்ல ஃபீல்டிங். அங்கே ஜம்ப் பண்ணி பிடிச்சிருக்காரு பம்ப் பண்ண பாலை. இங்கே ஒரு single. Last ball of the fifth over. Good shot. இங்கே த்ரூ the லைனில் லாங் ஆன்ல ஒரு மேக்ஸிமம். இந்த மேக்ஸிமமோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. ராகுல் கிளியர் பண்ணுற நாலாவது மேக்ஸிமம். வா, what a player! அவர் வந்ததுமே இன்னிங்ஸ் அப்படியே மாறி இருக்கு. சிபிசிசி சைடில் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிட்டு இருக்காரு பேட்ஸ்மேன் ராகுல்.
At the end of the fifth over C B C C forty three for two ஆடி இருக்காங்க. ஆறாவது ஓவர் போட போல நவீன் வந்திருக்காரு. இன்னும் பதினாறு பாலுக்கு இருபத்தஞ்சு ரன் ஆடணும். இந்த ஓவர் கண்டிப்பாக பிடிச்சி கொடுத்து போட்டால் மட்டுமே கடைசி வரைக்கும் இந்த மேட்ச் எடுத்துகிட்டு போக முடியும். பண்ணி கொடுப்பாரான்னு பார்க்கலாம் Naveen. First one Naveen to Vicky. அங்கே இன்சைட் எட்ஜில் போயிட்டுருக்கு. இங்கே ஒரு சிங்கிள், கீப்பர் மிஸ் பண்ணதுனால ஒரு சிங்கிளாக மாற்றுறாங்க C B C C. Ball number three, good shot. இங்கே கிரவுண்டடாக ஒரு சிங்கிளாக மாற்றுறாங்க. பால் நம்பர் ஃபோர், அங்கே ஸ்லோயர் ஒன் ஸ்லோயர் ஒன் போட்டு பேட்ஸ்மேனை டிசீவ் பண்ணிட்டாரு bowler Naveen. Last ball wide போட்டிருந்தாரு. அகைன் த்ரீ பால் ஒன்றும். குட் ஷாட். இங்கே நேருக்கு நேரம் அடிச்சிருக்காரு லாங் ஆனில். குட் டேக்கன். இங்கே மூணாவது விக்கெட்டை லாஸ் பண்ணுறாங்க சிபிசிசி. தேவையான நேரத்தில் ஒரு பிரேக் த்ரூ கொடுத்துருக்காரு பவுலர் நவீன். இந்த பிரேக் த்ரூலேருந்து மொமெண்டம் சேஞ்ச் ஆகுதான் பார்க்கலாம். ஆஃப்டர் the wicket loss ஸ்ட்ரைக்ல new batsman Madan வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலே இங்கே பீட்டன். இந்த டாட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. ஒரு ஓவர் போட்ட நவீன் வெறும் மூணு ரன் மட்டுமே கன்சிட் பண்ணி ஒரு பெரிய பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்து கொடுத்துட்டு போயிருக்காரு. நல்லா பிடிச்சி கொடுத்து போட்டுருக்காருன்னே சொல்லலாம். At the end of the sixth over forty six for three ஆடி இருக்காங்க சிபிசிசி. ஏழாவது ஓவர் போட பால் பிரீத்தம் வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது ஓவர். கடைசி பத்து பாலுக்கு இருபத்தி ரெண்டு ஆடணும். இதுதான் மேட்ச் டிசைடிங் ஓவராக இருக்க போது. ஃபர்ஸ்ட் ஒன் குட் பால், இங்கே பீட்டன். ஃபர்ஸ்ட் பாலே நல்லா லைனில் வந்திருக்காரு. டாட் பால் போட்டு பேட்டிங் டீம் மேலே ப்ரெஷரை போடுறாரு பிரீத்தம். பால் நம்பர் டூ, ஆ ஷார்ட்ல மிஸ் கனெக்ஷன். இங்கே ரெண்டு ரனுக்காக அட்டம் இருக்கு லாங் ஆன்ல. ரெண்டு ரன் ஓடிடுவாங்களான்னு பார்த்தா அங்கே ரன் அவுட். யார் ரன் அவுட்டுங்கிறத ஒரு சின்ன கன்ஃபியூஷன் இருக்கு. அம்பையர் டிசிஷன் கொடுத்துடலாம். இங்கே மிஸ்கம்யூனிகேஷனால ஒரு பெரிய பேட்ஸ்மேனோட விக்கெட்டை இழந்திருக்காங்க சிபிசிசி. பெரிய ஷாட்ஸ் ஆடிட்டு இருக்க பேட்ஸ்மேன் அவரோட விக்கெட்டை விட்டுட்டு போயிட்டு இருக்காரு. இங்கே நாலாவது விக்கெட்டை லாஸ் பண்றாங்க சிபிசிசி. நெக்ஸ்ட் ஒன், அங்கே இன்சைட் எட்ஜில் எட்ஜினால ஒரு சிங்கிளாக மாத்துறாங்க. After the wicket loss striking new batsman ராகுல் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் குட் பால், நல்லா வித்தை கொடுத்துருக்காம போட்டிருக்காரு. இங்கே dot. Next one good shot. இங்கே லாங் ஆஃப்ல ஒன் பிச்சில் பம்ப் ஆகி நல்லா பிடிச்சிருக்காரு ஃபீல்டர் செல்வா. இங்கே ஒரு சிங்கிள். லாஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாரு. அகைன் ரீபால் வரணும். இன்னும் அஞ்சுக்கு பதினெட்டு ஆடணும். குட் பால், தேவையான நேரத்தில் ஒரு டாட் பால் போட்டிருக்காரு பவுலர் பிரீத்தம். கீப்பர் நவீனை பார்க்குறோம். டீமை நல்லா லீட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காரு வின்னிங் ஜோனுக்கு. கடைசி நாலு பாலுக்கு பதினெட்டு ஆடணும். At the end of the seventh over sixty for four ஆடி இருக்காங்க. நெக்ஸ்ட் நாலு பால் போட பாலர் நவீன் வந்திருந்தாரு. நாலு பாலுக்கு பதினெட்டு ரன் தேவைப்படுற நிலமையில ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலாக போட்டிருக்காரு. இன்னும் மூணு பாலுக்கு மூணு சிக்ஸ் அடித்தா மட்டுமே வின்னிங் மார்ஜினுக்கு போக முடியும் சிபிசிசி. அது பண்ணி கொடுப்பாங்களான்னு பார்க்கலாம். Ball number two Naveen to ராகுல். குட் ஷாட். இங்கே கிரவுண்டடாக போயிருக்கு.
ஆ இங்கே ஒரு சிங்கிள். கடைசி ரெண்டு பாலில் பதினேழு ரன் ஆகணும். இந்த பாலை கண்டிப்பாக ஏதாவது தப்பு பண்ணால் மட்டுமே வாய்ப்பு இருக்குது சிபிசிசிக்கு. பார்க்கலாம். Last ball of the match. இங்கே எட்ஜ்ட் அண்ட் கான். இங்கே பதினாறு ரன் வித்தியாசத்தில் இந்த மேட்சை வின் பண்ணி செமிஃபைனல் ரவுண்டுக்குள்ளே என்ட்ரி ஆயிருக்காங்க ட்ரீம் லெவன் சிசி. அவங்க டீமுக்கு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இங்கே நல்லா தான் ஸ்டார்ட் பண்ணாங்க சிபிசிசி. நிறைய டாட் பால்ஸ் ஆடிட்டாங்க. அதனால் இந்த மேட்ச் வந்து வெளியேறாங்க. ரெண்டு டீமுக்குமே அவங்களோட அப்கமிங் மேட்சஸ்க்கும் அப்கமிங் டோர்னமெண்ட்ஸ்க்கும் நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். Stay tuned for next round of matches.